நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரி, சொன்னா புரிஞ்சுக்க மச்சான்.
சார்,
ஆ
உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு.
வை, அது ரொம்ப போருடா.
சார். அந்த லெட்டர் ஆ
ஃபஸ்ட்டில்ல கிளம்பு. ஹலோ,
விஸ்வா என்ன சொன்னா? லெட்டர் படிச்சானா?
இல்லை மேடம், அந்த லெட்டர் அங்கேயே வச்சுட்டு சொன்னார். யார் கூடயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு.
நாய் வால அந்த கடவுளே நினைச்சாலும் நிமித்த முடியாது. சரி, நான் அவனை ஹேண்டில் பண்ணிக்கிறேன். நீங்க கிளம்புங்க. Thank you.
சரி, அப்புறம் மீட் பண்ணலாம். ஓகே. ஊர் பேர் இல்லாத லெட்டரா?
டியர் விஸ்வா, உன்னை விட்டு நான் நிரந்தரமா போறேன், ரொம்ப தூரமா. நீ ஜெயிச்சிட்ட, ஆனா நானும் தோத்து போகல. இதால நான் ஒரு பெரிய பாடத்தை கத்துக்கிட்டு போறேன். இந்த உலகத்துல நாம யாரை ரொம்ப அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க என்ன பண்ணாலும் பொறுத்துக்கிறோம். நமக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மாட்டோங்கிற நம்பிக்கை இருக்கும். ஒருத்தர் கோவப்பட்டா நாளைக்கு ஒருத்தர் வந்து சமாதானப்படுத்துவாங்க. விதி நம்மளை சேர்த்து வைக்காதுன்னு நான் என்னைக்குமே நினைச்சு பார்த்ததில்ல. நம்ம கையில என்ன இருக்கு? நாம இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும்னு ரொம்ப பெருசா பிளான்லாம் போடுவோம். ஆனா வாழ்க்கை ரொம்ப சின்னதுன்னு மறந்து போயிடுறோம். ஆனா இந்த சின்ன வாழ்க்கையில கொடுத்து வச்சவங்களுக்கு மட்டும்தான் உண்மையான அன்பு கிடைக்குது. நம்ம ரெண்டு பேரும் பழகுன காலம் கொஞ்சம்தான். நம்மளுடைய இந்த உறவு லைஃப் லாங் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்த அந்த நாட்கள், அதை நினச்சிக்கிட்டே நான் காலம் பூரா வாழ்ந்துருவேன். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நீ தனியா இருக்கேங்கிற எண்ணம் உனக்கு வரக்கூடாது. உன்னை நேசிக்கிற ஒரு ஜீவன் உனக்காக எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துட்டே இருக்கும், காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும். My dear Vishwa, நீ உன் உடம்ப பார்த்துக்கோ. லவ், மாயா.
என்ன இவ்வளோ உருக்கமாக லெட்டர் எழுதியிருக்கா? உண்மையாகவே அவ திருந்திட்டாளா?
ஹலோ மாயா, நீ எட்டு மணி ஃபிளைட்டுக்கு தானே கிளம்பிட்டு இருக்க?
ஆமா.
நீ எழுதின லெட்டர் இருக்கே, அது கூட அவனை கொஞ்சம் கூட அசைக்க முடியல. நீ சொன்னது சரிதான் மாயா. விஸ்வா மனசை மாத்துறது ரொம்ப இம்பாசிபிள். இப்ப என்ன பண்றதுனே புரியல. உன்னை போக வேண்டாம் நம்ம வாயில இருந்து எப்படி சொல்ல வைக்கிறது? நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் விதியே வேற மாதிரி விளையாடுதுன்னு எனக்கு புரியவே இல்ல.
இதெல்லாம் விதின்னு உன்னால எப்படி சொல்ல முடியுது? இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் விஸ்வா இதுக்கு சம்மதிக்கலனா உன்னை நினைச்சா எனக்கு கோவமா தான் வருது. நீ என் மனசை உடைச்சிட்ட. It's not fair.
I'm sorry Maya, I'm sorry.
Maya தான் மனசை மாத்திக்கிட்டாளா, இல்ல அவ மனசு எனக்கு புரியலையா?
Hi partner. ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க பார்ட்னர்? ஏதாவது ப்ராப்ளமா? நீ என் மேல கோவமா இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நான் என்ன பண்றது? உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் முதல்ல அந்த மாயாவை பார்த்தப்ப அவ எல்லா ஆங்கிள்லயும் ரொம்ப நல்லவன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அழகானவ, புத்திசாலி, உனக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவ நினைச்சிட்டு இருந்தேன். அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கலான்னு அத்தனை முயற்சிகளையும் நான் எடுத்தேன். ஆ, எனக்கு நல்லா தெரியும் மாயாவை பத்தி என்னை விட உனக்கு தான் நல்லா தெரியும்னு. ஏன்னா நீ தான் ஆல்ரெடி ஒரு தடவை ஏமாந்திருக்கே, திரும்பவும் அவளை நம்பி ஏன் ஏமாற போற? அவ ரொம்ப கெட்ட பொண்ணுப்பா. ஆமா, இந்த மாயா போனா என்ன, இன்னொருத்தி கிடைப்பா. நீ ஒண்ணு கவலைப்படாத. இந்த காலத்து பசங்களுக்கு நிறைய பொண்ணுங்க கிடைப்பாங்க இல்ல விஸ்வா? ரியல் லைஃப்ல இந்த காதலெல்லாம் நம்பவே கூடாது. நீ டென்ஷன் ஆகாத. ஏதாவது நல்ல பொண்ணா பார்த்து நானே உனக்கு செட் பண்ணி விடுறேன். ஏன்னா மாயாவை பத்தின உண்மைதான் இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நீ அவளை மறந்துறதுதான் நல்லது. அவ சுயநலத்துக்காக இந்த டிராமாவை நடத்திருக்கா. அவளை திரும்பவும் நம்பினா நம்ம வாழ்க்கை தான் வீணாயிடும்.
உண்மையாவே மாயா திருந்திட்டாளா? என்னால நம்பவே முடியல. இப்போ இப்போ என்ன பண்றதுன்னு புரியல.
என்னது இது?
ஓ, இந்த லெட்டர்ல நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா எழுதிருக்கா. இந்த லெட்டரை படிக்கும்போது அவ மனச மாத்திக்கிட்டு உண்மையான ஃபீலிங்ஸோட எழுதிருக்கிற மாதிரியே தெரியுது. Very deep emotion yeah, very deep.
ஆனா இது உண்மையா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இதுல சந்தேகப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஏன்னா இதுல தனிப்பட்ட ஃபிளேவர் வருதே தெரியுமா விஸ்வா? உண்மைக்குன்னு ஒரு தனி ஃபிளேவர் இருக்கு. அது இந்த லெட்டர்ல இருந்து தெளிவா வருது. சரி போகட்டு விடு, போறதுக்கு முன்னாடியாவது உண்மையை சொல்லிட்டு போறாளே.
இதை வச்சு பார்த்தா தப்பு என்னோட தான்.
ஆ இருக்கலாம். ஆனா இப்ப ஞானோதயம் வந்து என்ன பிரயோஜனம்?
அப்படின்னா
அப்படின்னா மாயதான் கிளம்பிட்டாளே. இதுலதான் அவ தெளிவா எழுதிருக்காளே, இனிமே திரும்பியே வரமாட்டேன்னு. நல்ல வேளை விஸ்வா, இனிமே அந்த மாயாவோட தொந்தரவே உனக்கு இருக்காது. நீ ஜெயிச்சிட்ட, அவ தோத்துட்டா. நாளைக்கு நானும் ஊருக்கு போறேன். ஆ விஸ்வா, நீ ஜெயிச்சதுக்கு இன்னைக்கு நைட் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம்.
எங்க போறா?
ரிஷிகேஷ் தான், வேற எங்க போவேன்? இது என்ன மாமியார் வீடா நான் இங்கேயே இருக்கிறதுக்கு?
ஓ தாயே, உன்னை பத்தி கேட்கல, மாயா எங்க போறா?
ஓ மாயாவா? அவ லண்டனுக்கு போறா. இன்னைக்கு ராத்திரி எட்டு மணி பிளைட்ல.
What?
Vishwa, நான் பார்ட்டிக்கு நிறைய அரேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. நீ ரெடியா இரு, நான் உன்னை அப்புறமா வந்து பாக்குறேன்.
ஏய்,
ஓ சாரி சாரி சாரி, உன்னோட லெட்டர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ மாயா, நான் சொல்றது கவனமா கேளு. நான் விஸ்வா மேல கடைசியா ஒரு பாம்பு போட்டிருக்கேன், அது இப்பதான் வெடிச்சிருக்கு. நீ சரியா சொன்ன மாயா, விஸ்வா ரொம்ப கல் மனசு படைச்சவன். அந்த மனசை ஈரமாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் நீ எதுக்கும் கவலைப்படாத.
Forget it Malathi. எனக்கு இருந்த எல்லா நம்பிக்கையும் வீணாயிடுச்சு. நான் திரும்ப போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் விஸ்வாவோட சேர்ந்து வாழ எனக்கு கொடுத்து வைக்கல. பட் பரவாயில்ல விடு. Thanks for trying.
ஆ அக்கா,
Malathy இங்க இருக்கு. நான் உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா?
எதுக்கு?
நீ நாளைக்கு நம்ம ஊருக்கு போயிடுவ. திரும்ப நான் உன்னை எப்ப பாப்பேன்னு எனக்கே தெரியல. அதனால நான் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன். நம்ம ஈவினிங் டின்னர் போலாம்.
நிஜமா?
நிஜமா.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
நான் பாட்டி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
Malathy, Malathy, என்ன நடந்துகிட்டு இருக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாயா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா அவ லண்டன் போறதுக்கு ஏர்போர்ட் கிளம்பிட்டு இருக்காளாமே. சோ அப்படின்னா இவ்வளவு நாள் நாம பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போயிடுச்சா Malathy?
ஆன்ட்டி, நீங்க தேவை.
Malathy, நான் மாயை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். நீ சரியாக தான் சொன்ன. மாயா இப்போ திருந்திட்டா. எனக்கு அவன் மேலே இப்போ எந்த கோபமும் இல்லை. Malathy, நான் ஏர்போர்ட் போகிறேன், மாயாவை மீட் பண்ண. இப்போவும் ஒன்றும் மிஞ்சி போயிடலை. எல்லாமே நினச்ச மாதிரியே நடக்கும். நீ என் கூட வரியா?
நீ கூப்பிட்டு நான் வராமலையா? கண்டிப்பா வருவேன்.
வா.
ம், போ. ஓ thank God.
Vishwa, Vishwa, வண்டியை மெதுவா ஓட்டு, டென்ஷன் ஆகாத, ஜஸ்ட் ரிலாக்ஸ்.
ஏன் Malathy, மாயாவுக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ண. இப்போ அவள் எங்கே இருக்கான்னு கேளு.
ஆ ஆ நான் கேக்குறேன்.
The number that you're trying to call is switched off.
ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
என்ன, ஒருவேளை ஃப்ளைட் கிளம்பியிருக்குமா?
விஸ்வா, இப்பதான் ஏழு மணி பத்து நிமிஷம் ஆகுது. ஃப்ளைட் எட்டு மணிக்கு தான் கிளம்புது. அதுக்கு இன்னும் டைம் இருக்கு.
ஒருவேளை செக்கிங் முடிச்சு போர்டிங் பாஸ் வாங்கியிருப்பாளோ? Malathy, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அவளை நம்ம பிடிக்க முடியாது.
லேட் ஒன்னும் ஆகல. நீ வண்டியை ஓட்டு, நான் ஏதாவது ட்ரை பண்றேன்.
என்ன பண்ண போற?
Hello, direct dial services. எனக்கு சண்டிகரோட ஏர்போர்ட் நம்பர் வேணும்.
ஏன்?
லோன் இல்லைங்க, ஏர்போர்ட் நம்பர் கேக்குறேன். ஓ, எனக்கு எந்த கிரெடிட் கார்டும் வேணாம். நீங்க முதல்ல எனக்கு ஏர்போர்ட் நம்பர் கொடுங்க போதும். Thank you very much. Ah, S M S வந்துருச்சு.
ஓ நோ, டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு.
ரிலாக்ஸ் விஸ்வா.
சத்தியமா நம்ம போக முடியாது. ஓ நோ Malathy, டிராஃபிக் ரொம்ப ஜாம் ஆயிடுச்சு.
Hello.
Hello, Chandigarh airport?
Yes madam.
இங்க பாருங்க, லண்டனுக்கு போற ஃப்ளைட் கரெக்டா ஷெட்யூல் டைம்க்கு தானே கிளம்புது?
ஆமா மேடம்.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நான் ஏர்போர்ட்டுக்கு வர வரைக்கும் அந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகவே கூடாது.
ஏன்?
ஆ ஏன் ஏன்னா அது அது லவ் மேட்டர். ரெண்டு லவ்வர்ஸையும் சேர்த்து வைக்கணும். ஒருவேளை அந்த ஃப்ளைட் கிளம்பிடுச்சுன்னா இங்க ஒரு அப்பாவி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். So please understand.
What nonsense! இது பாருங்க, உங்களை மாதிரி பைத்தியம் கூட பேசல எனக்கு நேரம் இல்லை. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
என்னாச்சு?
வேலைக்காகல போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்றான்.
இப்ப இருக்க பிரச்சனை பத்தாதுன்னு புது பிரச்சனையை உருவாக்கிட்டியா?
இப்படி நடக்கும்னு நினைச்சா பார்த்தேன். இந்த சினிமால வருமே ஹீரோ ஹீரோயின் ஒண்ணு சேர்றதுக்காக ஃப்ளைட்டை கூட நிறுத்தி வைப்பாங்களா, அப்படி நடக்கும்னு நினைச்சேன்.
குவைட்! என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். ரிலாக்ஸ்.
ஏன் மேல கோவப்படாத, நான் வந்தது உனக்கு ஹெல்ப் பண்ண மட்டும் தான். அப்படியே உனக்கு கத்தணும் தோணுச்சுன்னா அதோ டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டு இருக்காங்களா அவங்க முன்னாடி கத்து.
யோ, வழிய விடுங்கய்யா, போங்க.
Jeevitha, Malathy க்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி அவங்க எங்க இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு கேளு.
சரி பெரியம்மா.
அக்கா. ஆ சொல்லுக்கா.
ஆ Malathy, எங்க இருக்கீங்க? ஏர்போர்ட் போய் சேர்ந்துட்டீங்களா?
இன்னும் இல்லக்கா, நாங்க நடுவுல டிராஃபிக் ஜாம்ல நல்லா மாட்டிட்டு இருக்கோம். போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கு கால் பண்றேன். Okay bye.
ஆ சரி.
என்னவா?
ஆ பெரியம்மா, அது அவங்க டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டாங்களா? ஏர்போர்ட் போய் சேர்ந்த உடனே ஃபோன் பண்றேன்னு சொல்லிருக்கா.
ஓ காட்.
ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
இரு,
என்னாச்சு? வண்டியே பின்னாடி எடுக்கற?
நம்ம வண்டியை எங்கே பார்க் பண்ணிட்டு டிராபிக்கை கிராஸ் பண்ணிட்டு ஒரு டாக்ஸி பிடிச்சு போயிடலாம். ஓகேவா?
ஆ என்ன?
Come. Shit.
Hello hello lift, hello hello, நில்லுங்க நில்லுங்க, ஹலோ.
Hello hello, lift please. Hello, யோ வண்டியை நிப்பாட்டியா?
ஏய்
அடச்சே, எல்லாமே ஏன் தப்பு தான். எட்டு மணி ஆயிடுச்சு Malathy, நம்ம போக முடியாது, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
ஆ உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருச்சு? இவ்வளவு தூரம் வந்து திரும்பி போறேன்னு சொல்ற? ஆனா பட்ட கஷ்டம் வீணா போயிடுமே விஸ்வா. நம்ம திரும்பியில போக வேண்டாம், நீ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இரு.
ஆனா
கண்டிப்பா யாராவது லிஃப்ட் கொடுப்பாங்க, நம்ம போய் சேர்ந்துடலாம்.
நீ தான் பார்த்தல, எவனாவது லிஃப்ட் கொடுக்குறானா?
ஆனா கொஞ்சம் பொறுமையா இருப்பா, கண்டிப்பா யாராவது கொடுப்பாங்க. விஸ்வா ரிலாக்ஸ். ஏன் வண்டியை நிறுத்துனீங்க?
டேய் மச்சான் விஸ்வா, பார்த்து எத்தனை வருஷமாச்சுடா? ஏர்போர்ட்டுக்கா போயிட்டு இருக்க?
ஏர்போர்ட்டுக்கா?
ஏர்போர்ட்டுக்கு தான்.
டேய் விஸ்வா, நான் உன்னை பார்த்து மூணு வருஷம் ரெண்டு மாசம் பதிமூணு நாள் ஆச்சுடா.
உங்க ஞாபக சக்தி எவ்வளவு வேகமா ஓடுதோ அதே வேகத்துல வண்டி ஓட்டலாம்ல.
அடி பைத்தியம், வண்டிய ஸ்லோவா ஓட்டுறதால எவ்வளவு லாபம் இருக்குன்னு தெரியுமா? முதல்ல ஆக்சிடென்டே நடக்காது. நம்ம வண்டியோட டயர் இருக்குல்ல, அது கொஞ்சம் கூட தேயாது.
கொஞ்சம் முன்னாடி பார்த்து வண்டி ஓட்டுங்க, எங்கேயாவது இடிச்சிட போறீங்க.
பாருடா, முன்னெல்லாம் என்ன பார்க்கவே மாட்டேன்னு கோவப்படுவ, ஆனா இப்போ போகட்டும்னு பார்த்தா முன்னாடி பார்த்து வண்டி ஓட்ட சொல்ற. இத கல்யாணமே பண்றது வேஸ்ட்பா.
இவங்க யாரு? உங்க ஒய்ஃபா? வணக்கம் தங்கச்சி.
இல்ல, இவங்க என்னோட ஃப்ரெண்டு.
அதனால என்ன, ஒரு காலத்துல நாங்களும் ஃப்ரெண்ட்ஸா தானே இருந்தோம். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் அப்பெல்லாம் வண்டிய ஃபாஸ்டா ஓட்டுவேன், நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல. இவரும் தான் இருக்காரே, இருபதை தாண்டவே மாட்டேங்கிறாரு. அங்க பாத்தீங்களா, சைக்கிள் ஓட்டுறவன் கூட ஸ்பீடா போறான்.
சரி சரி, கொஞ்சம் பொறுங்க. டே டே, தயவு செஞ்சு வண்டியை நிறுத்துறா. இங்க இருந்து வண்டியை நான் ஓட்டுறேன்.
டே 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 விஸ்வா, வண்டி மெதுவா ஓட்டுறா, உன்னோட கைலாசம் கொண்டு போயிடாதடா.
ஓட்டுன விடுங்க, எவ்வளவு சூப்பரா வண்டி ஓட்டுறாரு. நீங்களும் இருக்கீங்களே ஆமா மாதிரி.
நீங்க ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு வாங்க. ஏர்போர்ட் வர வரைக்கும் வாயை திறக்கவே கூடாது.
ஓகே சுரேந்தர், நான் கிளம்புறேன். அப்புறம் மீட் பண்ணலாம். ஓகே,
பார்த்து பத்திரமா போடா.
Bye.
thank you, bye.
வா.
உள்ள எங்க போறீங்க? டிக்கெட் காட்டுங்க.
சார், நாங்க பேசஞ்சர்ஸ் கிடையாது, ஒரு பேசஞ்சரை பார்க்க வந்திருக்கோம். ப்ளீஸ் எங்களை உள்ள விடுங்க.
இத பாருங்க, டிக்கெட் இல்லாம உள்ள அனுப்ப முடியாது. தயவு செஞ்சு போயிடுங்க ப்ளீஸ். சொன்னா கேளுங்க.
Sir please sir, sir sir please one minute.
என் டியூட்டியை நான் பாக்குறேன். தயவு செஞ்சு வெளியே போங்க. சொன்னா கேளுங்க.
Vishwa,
மத்த பேசஞ்சர்ஸ்
Sir
Vishwa, விஸ்வா, நான்
wait பண்றாங்க. தயவு செஞ்சு வெளியே விடுங்க,
sir please sir
சொல்றேன்.
போங்க please.
sir sir
Vishwa, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
வாங்க மேடம்.
one minute.
Vishwa,
Passengers are requested due to technical difficulty, flight number one two been delayed by half an hour.
Vishwa, Vishwa, Maya,
Passengers are asked to bear with us. Thank you.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Due to technical difficulty, flight number one two three four to London has
Maya, Maya, Maya.
Maya Maya
been delayed by half an hour. Passengers are asked to bear with us. Passengers are requested due to technical difficulty, flight number one two been delayed by half an hour.
Malathi, இப்ப ஏதாவது செஞ்சே ஆகணும்.
Passengers are asked to bear with us.
Vishwa, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம எப்படியாவது உள்ள போயிடலாம்.
Thank you.
நீ இப்ப என்ன செய்ய போற? இங்க ஏடா கூடமா ஏதாவது பண்ண கண்டிப்பா உள்ள தள்ளிடுவாங்க. அப்புறம் ஜெயில கழித்துன்னுகிட்டு கம்பி என்ன வேண்டியதான்.
காதலுக்காக களி சாப்பிடுறது கம்பி என்றது தப்பே கிடையாது. சோ கோழ மாதிரி ஓடாம தைரியமா நின்னு எல்லாத்தையும் சமாளிக்கணும்.
Malathy,
நீ இரு விஸ்வா.
Vishwa, அந்த லேடி உள்ள போகும்போது நீயும் யாருக்கும் தெரியாம பின்னாடியே போயிடு.
Malathy.
விஸ்வா, விஸ்வா இப்ப போ.
மாயா, சாரி மாயா, என்னால் உன்னை சரியாக புரிஞ்சுக்க முடியல. என்னை விட்டு போயிடாத. I love you, I really love you.
I love you too Vishwa.